ஸ்ரீராம் ராகவன் டைரக்ஷனில் விஜய் சேதுபதி கத்ரீனா கைஃப் ஆக்டிங்ல ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் மேரி கிறிஸ்மஸ். இந்த படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. ஒரே நைட்டில் நடக்கிற சம்பவத்தை தன்னோட ஸ்டைலில் சொல்லியிருக்கிற இந்த ஸ்ரீராம் ராகவன் இந்த படத்தில் ஜெயிச்சாரா தோத்தாரா அப்படிங்கிறது இந்த ரிவ்யூவில் பார்த்துடலாம். இந்த படத்தோட கதை நடக்கிற காலகட்டம் மும்பை வந்து பம்பாயா இருந்த காலகட்டம். துபாயில் இன்ஜினியராக வேலை செஞ்சுட்டு இருக்கிற நம்ம விஜய் சேதுபதி 7 வருஷம் கழிச்சு ஊருக்கு வராரு. அப்போ எதாச்சும் ஒரு ஹோட்டலில் கத்ரீனா கைஃபை சந்திக்கிறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கத்ரீனா கைஃபுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்கு. ஸோ அப்படியே பேசி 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 இவங்க நட்பு வந்து டேட்டிங்காக மாறுது. குழந்தைய ரூமில் தூங்க வச்சுட்டு அவங்க ஜாலியாக ஊர் சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி ஒரு நாள் இவங்க ஜாலியாக வெளியே போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டில் தன் ஹஸ்பண்டு மர்மமான முறையில் செத்து கிடக்குறாரு. இதை பார்த்த கத்ரீனா கைஃபுக்கு பயங்கர ஷாக்கு. இதுலேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற விஜய் சேதுபதி தான் இன்ஜினியர் கிடையாது அப்படிங்கிற ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. அப்போ உண்மையாலுமே விஜய் சேதுபதி யாரு, இந்த கொலைக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த எக்ஸிபிஷன்லாம் போனீங்கன்னா ரோலர் கோஸ்டர் ஒன்று இருக்கும், அப்படியே சர்ன்னு மேலே ஏறி கீழே இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா மேலே ஏறி கீழே இருக்குது, மேலே ஏறி கீழே இருக்குது, அப்படியே தான் போயிட்டு இருக்குது. விஜய் சேதுபதி சரி கத்ரீனா கைஃபும் சரி தனக்கு கொடுத்தது ரோல கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டரை உள்வாங்கி நடிச்சிருக்காங்க. பொதுவாக இந்த ஹிந்தி படத்தை தமிழில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த உதட்டோட அசைவு வேறு மாதிரி இருக்கும், பின்னாடி அந்த வாய்ஸ் வேறு மாதிரி இருக்கும், நான் சிங்காகவே போயிட்டு இருக்கும். பட் இதில் இந்த நான் சிங்க்லாம் கிடையவே கிடையாது. தமிழ் உச்சரிப்பும் அதுக்காக அந்த லிப்பும் மட்டும் பர்ஃபெக்டாக செட்டாக இருக்குது கத்ரீனா கைஃப். அது போக இந்த படத்தில் சாங்ஸ் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் பிஜிஎம்மே நல்லா இருக்குது. பட் என்னென்னா சாங்ஸை மட்டும் கொஞ்சம் ட்ரிப் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் சின்னதாக ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே வச்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பொறுமையாக தான் போகும். என்னடா இந்த படம் இப்படி ஸ்லோவாக போகுது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கடுப்பேற்றுற அளவுக்கு தான் படமே போகும். போக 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 கொஞ்சம் கொஞ்சமான சூடு பிடிக்கும். அந்த சஸ்பென்ஸு, த்ரில்லர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காமெடி, ரொமான்ஸ், இது எல்லாமே இந்த படத்தில் நல்லா இருந்துச்சு. நான் ஆல்ரெடி கூட சொல்லியிருப்பேன், இந்த கதாநாயகர் காலகட்டம் பார்த்தீங்கன்னா மும்பை வந்து பம்பாயா இருந்த காலகட்டம் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வீடு, அந்த தேட்டர் எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சிருக்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ளஸ் பாயிண்ட். ஆர்ட் ஒர்க்கும் சூப்பராகவே செஞ்சிருக்காங்க. இந்த மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த சீன்லாம் நம்மளே வந்து கெஸ் பண்ணிடலாம். ஓ, இந்த இடத்துல இந்த சீன் முடிஞ்சிருக்கா, அப்போ அடுத்து இங்கேருந்து ஓப்பன் ஆகும் பாரு அப்படிங்கிறத நம்மளே ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். அது இல்லை ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் நான் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இப்போ இந்த படத்தை பார்க்கலாம். அதுக்கு இந்த படம் ஒர்த் தான். என்னோட ஸ்கோர் இந்த படத்துக்கு 5க்கு 2.